காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் ஒரு உறுப்பினர் கூட பங்கேற்காததால் தீர்மானம் தோல்வியடைந்ததாக மாநகராட்சி ஆணையர் அறிவித்தார். 51 வார்டுகளை கொண்ட காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி யுவராஜ் உள்ளார். அவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் பல்வேறு புகார்களை கூறி வந்த நிலையில் திமுக மாமன்ற உறுப்பினர்களும் மேயருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். இந்நிலையில் மேயர் தனது பெரும்பான்மையை நிரூபிக்க கோரி 33 மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகனிடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று தீர்மானத்தின் மீதான விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும் என்றும் ஆணையர் அறிவித்தார். அதன்படி இன்று காலை 10 மணிக்கு மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் தலைமையில் கூட்டம் தொடங்கியது. ஆனால் மேயர், ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எதிர்ப்பு உறுப்பினர்கள் உட்பட யாரும் கூட்டத்தில் கலந்து கொள்ளாததால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆணையர், கூட்டத்தில் ஒரு உறுப்பினர் கூட பங்கேற்காததால் தீர்மானம் தோல்வியடைந்ததாக தெரிவித்தார்.
அறிவிப்பு 9ஆம் தேதி அளிக்கப்பட்டு 29/7/2024 அன்று இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான கூட்டம் எந்த மாமன்ற உறுப்பினரும் வராததால், கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை.
இதனையடுத்து மேயர் மகாலட்சுமியின் பதவி தப்பியது. மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த உறுப்பினர்கள் குடும்பத்துடன் பேருந்து மூலம் உதகைக்கு நேற்று மாலை சுற்றுலா சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேயர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததால் ஓராண்டுக்கு பிறகுதான் மீண்டும் தீர்மானம் கொண்டுவர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.